ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட வந்து போல்கில் வந்து T50 அப்படிங்கிற ஃப்ளோர் ஸ்டாண்டிங் டவர் ஸ்பீக்கர் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. யூஸ்டு பீஸு, பாக்ஸ் பீஸ் இருக்குது. ரொம்ப லைட் யூஸ்டு தான், நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ட்ரைவ் சைஸ் வந்து 1 இன்ச்சில் சில்க்கு டோம் ட்விட்டரும், 6.5 இன்ச்சில் ஒரு டைனமிக் பேலன்ஸ்டு மிட் ரேஞ்ச் ஊஃபரும், 6.5 இன்ச்சில் ரெண்டு டைனமிக் பேலன்ஸ்டு காம்போசைட் கோன் ஊஃபரும் கொடுத்துருக்காங்க. டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய கிராஸ் ஓவர்ஸை வந்து இன்பில்டாகவே உள்ளே கொடுத்துருக்கனால கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதோட ஸ்பீக்கர் இம்பிடியன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 8 ஓம்ஸ்லேருந்து 6 ஓம்ஸ் உள்ள ஏவிஆர்ஸில் எதில் வேணால் நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதோட பவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 150 வாட்ஸ் வரலும் சப்போர்ட் பண்ணும். எந்த ஏவிஆர்ஸ்க்கு வேணால் நம்ம சூட்டபுளாக இருக்கும், எந்த ஏவிஆர்ஸ்க்கு வேணால் நம்ம போட்டுக்கலாம். இந்த POLK T50 floor standing ஸ்பீக்கரோட sensitive வந்து 90 dB, கேட்கறதுக்கு நல்லாவே இருக்கும். அதேமாதிரி நம்மகிட்ட வந்து நியூ ஏவிஆர், ப்ரொஜெக்டரு, ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீனு, காரோட அசசரிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. அப்படி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9159606754 அப்படிங்கிற நம்பர். எனக்கு இப்போ வரலாம் ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, thank you.